ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வினாடிவினா நிகழ்ச்சி தான். வாங்க பார்க்கலாம். விசைத்தறியை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
Edmund Cartwright, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. கெல்வின் அளவை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
William Thomson, England. நவீன நீர்மூழ்கி சாதனத்தை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
French கடற்படை, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. பாரா வண்டி எடையிடும் எந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
James Watt, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு. கப்பல் சுக்கானை உருவாக்கி பயன்படுத்தியவர்கள் யார்?
Three, two, one.
சீனர்கள். கடலில் செல்லும் விமானத்தை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
Henry Foer, ஆயிரத்தி தொள்ளாயிரம். ராடரை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
Robert Watson என்ற ஆங்கிலேயர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. துப்பாக்கியை கண்டுபிடித்து பயன்படுத்தியவர்கள் யார்?
Three, two, one.
சீனர்கள். பீரங்கியை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
ஃபிளாரென்ஸில், இத்தாலியா, ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு. தகர டப்பாவை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
டியூரண்டு, இங்கிலாந்து நாடு, ஆயிரத்தி எட்நூற்றி பத்து. இன்றைக்கி நம்ம பார்த்தது பொதுஅறிவு வினாவிடை தான். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், எல்லோரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.